கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய அரசுதான் வெளியிட முடியும் என மதிமுக MP துரை வைகோ தெரிவித்தார்.
கொள்கை ரீதியாக நம்ம வேறுபடலாம், எதிர்க்கலாம். ஆனால் தனிப்பட்ட ரீதியாக வந்து அந்த பர்சனலாக போகக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. கலைஞர் ஐயா பொறுத்த வரைக்கும் அவருடைய பங்களிப்பு தமிழுக்கும் சரி தமிழ்நாட்டுக்கு உரிய அந்த பங்களிப்பை யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு கொள்கைக்கு ஒரு நம்முடைய திராவிட கொள்கைக்கு, சமூக நீதி கொள்கைக்கு எதிரானவர்கள் பாஜக, அதில் மறுக்கிறது கிடையாது. ஆனால் அப்படி கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக நம்மளை எதிர்க்கிறவங்களும் கலைஞர் போன்ற ஆளுமைகள் அவங்க பாராட்டுறாங்கன்னா அது நமக்கு கிடைச்ச பெருமை, தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெருமை, திராவிட இயக்கங்களுக்கு கிடைத்த பெருமை, அது சமூக நீதிக்கு கிடைத்த பெருமை. அதனால இதை அரசியலாக்கி நீங்கள் எப்படி அவங்களை நிகழ்ச்சி கூப்பிடலான்னு. அதே நேரத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த காயினை வெளியிடணும்னா அது ஒன்றிய அரசு அவங்க வச்சு அதிகாரப்பூர்வம் இல்லை, அவங்க வச்சு தான் ஒன்றிய அரசு வச்சு வெளியிட முடியும். அதை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதை வெளியிட முடியாது. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் திருமா இருக்கிறாரு. இந்த வன்மம் வேண்டாம், வன்மத்தை வச்சு அரசியலை வளர்க்கக்கூடாது, சமுதாய முன்னேற்றம் வந்து அரசியலை வளர்க்கணும்னு அண்ணன் திருமா நினைக்கிறாரு. அது கரெக்டாக சொல்லியிருக்கிறார், எந்த தவறும் கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.